தென்னிந்தியாவின் இதயத்தில் ஏழு மலைகளின் மன்னனாக திகழும் Tirumala Tirupati வெங்கடேஸ்வரர் கோவில் உலகின் பழமையான மிகப்பெரிய யாத்திரை தலங்களில் ஒன்றாகும். இங்கு வழிபாடு கிமு முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னரே இருந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. விஷ்ணுவின் அவதாரமான வெங்கடேஸ்வரர் கலியுகம் தொடங்கியதும் மனிதருக்கு தர்மத்தை காப்பதற்காக இம்மலையில் வந்ததாக நம்பப்படுகிறது. புராணங்களின் கூற்றுப்படி மகாலட்சுமியுடன் ஏற்பட்ட கலகத்தால் விஷ்ணு மனித உருவில் பூமிக்கு வந்து பத்மாவதியுடன் திருமணம் செய்து இங்கு இந்த திருவேங்கடமலையில் தங்கினார் என்று நம்பப்படுகிறது. சோழர்கள், பல்லவர்கள், விஜயநகர அரசர்கள் இப்படி பல வம்சங்களும் கோவிலை செழுமைப்படுத்தின. குறிப்பாக விஜயநகர ராஜா கிருஷ்ணதேவராயர் வழங்கிய தங்க அலங்காரங்கள் இன்று கூட கோயிலின் பெருமையாக திகழ்கின்றன. உலகிலேயே அதிக காணிக்கை பெறும் கோவில்களில் முன்னணியில் இருப்பது திருமலை திருப்பதி வெங்கடேஸ்வர சுவாமி கோவில். ஆண்டுதோறும் கோடிக்கணக்கான மக்கள் கோவிந்தா கோவிந்தா என கூவி மலையின் மீது ஏறி ஸ்ரீனிவாசனின் தரிசனத்தை பெறுகின்றனர். ஏழு மலைகளின் ஆண்டவன் மற்றும் கலியுக வரதர் என மக்களால் அழைக்கப்படும் இந்த கடவுள் ஆயிரம் ஆண்டுகளாக கோடிக்கணக்கான பக்தர்களின் நம்பிக்கையின் அடையாளமாக தொடர்கின்றார். இது திருப்பதி திருமலா திரு வெங்கடேஸ்வர சுவாமியின் சுருக்கமான வரலாறு. பக்தியின் நகரம், நம்பிக்கையின் மலை. கோவிந்தா கோவிந்தா.